ராணிப்பேட்டை கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதில், தமிழகத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டணம், வரிகள் மற்றும் விலைவாசிகளின் உயர்வுகளை கண்டிக்கும் விதமாக தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி 100க்கும் மேற்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஊழலை ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
அபாயம் பாரு.
மின் கட்டண உயர்வால்.
மின் கட்டண உயர்வால்.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணம் உட்பட.
மின் கட்டணம் உட்பட. பெறு, திரும்ப பெறு.
ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.